தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும். இந்த நூலை எழுதியவர் கே.கே.பிள்ளை. இந்நூலின் முதல் பகுதி தமிழக வரலாற்றுக்கான அடிப்படை ஆதாரங்கள். இதில் கூறப்பட்டுள்ள முக்கியமான செய்திகளை இங்கு பார்க்கலாம். தமிழக வரலாற்றை ஆறு காலங்களாக வரையறுத்து கூறுகின்றார். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சங்க காலம், பல்லவர் காலம், பாண்டியர் சோழரின் பேரரசு காலம், மத்திய காலம், பிற்காலம். தமிழக வரலாற்றை தொகுக்க உதவும் கல்வெட்டுக்கள் பல்லவர் காலத்தில்தான் தொடங்குகின்றன. கல்வெட்டுக்கள் முதலில் கிரந்த எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டன. ஹரப்பா எழுத்துக்களுக்கும் tamil எழுத்துக்களுக்கும் தொடர்பு உண்டு என்று கருதியவர் ஹீராஸ் பாதிரியார். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்த மக்கள் பிணங்களை புதைக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். பாழிகளில், அதாவது பெருங்கற்குழிகளில் புதைத்தார்கள். இதில் இரும்பு கருவிகளும் சக்கரத்தை கொண்டு வனையப்பட்ட மட்பாண்டங்களும் புதைக்கப்பட்டன. அரிக்கமேடு ஆராய்ச்சியில் ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்துள்ளன. தமிழகத்துக்கும் ரோமாபுரிக்கும் இடையே நடைபெற்று வந்த வாணிகத்தை பற்றிய செய்திகள் எரித்திரிய கடலின் பெரிப்ளூஸ் என்ற கிரேக்க நூலின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இசை பற்றிய கட்டுரை பொறிக்கப்பட்டுள்ள பாறை குடுமியான் மலைப்பாறை. கஜேந்திர மோட்சம், உரலில் பிணைக்கப்பட்ட கண்ணன் சிற்பங்கள் காணப்படும் கோயில் எங்கே இருக்குன்னா சீனாவில் உள்ள சுவாங்சன் என்ற ஊர். வடமொழியும் தமிழும் கலந்து எழுதப்பட்ட மணிப்பிரபாள நடையில் உள்ள செப்பேடு பள்ளன் கோயில் செப்புப்பட்டயம். மதுரையில் சமண முனிவர் வச்சிரநந்தி தமிழ்ச்சங்கம் ஒன்றை தோற்றுவித்தார். சோழ நாட்டில் பௌத்த விகாரை அமைத்தவன் அச்சுத விகந்தன். இந்த அச்சுத விகந்தன் களப்ப குலத்தை சார்ந்தவன். செப்பேடுகள் வாழ்த்து பாடல்களுடன் தொடங்கின. இக்கால செப்பேடுகளில் மாபெரும் செப்பேடு எது அப்படின்னா திருவாலங்காட்டு செப்பேடு. இராணுவ நடவடிக்கைகள் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் ஆர்மி. இந்தியாவில் அதிக அளவில் கல்வெட்டுக்கள் கிடைப்பது தமிழ்நாட்டில். தென்பெண்ணை ஆறு உற்பத்தியாகும் இடம் சென்னராயன்பேட்டை. பழையாற்றின் மீது பண்டை காலத்தில் கட்டப்பட்ட அணை பாண்டியன் அணை. புதிய கற்காலத்தில் இந்தியாவுக்குள் நுழைந்த பிரிவினர் கொலேரியர்.
மிளகை இந்திய மருந்து என்று குறிப்பிட்டவர் ஹிப்பாக்ரேட்டஸ். பாண்டவ பாதாளன் என்ற பெயரை பெயரும் இவருக்கு உண்டு. யாருக்கு அப்படின்னா புத்தருக்கு அப்படின்னு ஒரு செய்தியும் இருக்குது. தமிழ்ச் சங்கத்தை பற்றிய குறிப்புகள் இறையனார் களவியல் உரையில் முதல் முதலாக காணப்படுகின்றன. திருவிளையாடற் புராணம் பாடியவர் பரஞ்சோதி முனிவர். பெரும் பெற்ற புலியூர் நம்பி என்பவரும் திருவிளையாடல் புராணம் பாடியுள்ளார் என்ற செய்தியும் இதில் காணப்படுகின்றது.